India vs Pakistan எந்த ஃபார்மட் என்னங்க, எந்த ஜெண்டரில் நடந்தாலும் வேற லெவலில் இருக்குங்க அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா Asia Cup for women's India vs Pakistan match. அதோட அப்டேட் சொல்கிறேன், செமையாக இருந்தது கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் உமன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் எடுத்தாங்க. ஏஷியா கப் உமன்ஸ்க்காக போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்ரீலங்காவில் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க இந்தியாவுக்கு எதிராக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா குல் ஃபெரோசாவும் முனிபா அலியும் தான். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்த வேகத்திலே நாங்கள் வீட்டுக்கு போகிறோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. பூஜா செம்ம போலிங் பை பூஜா. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக அடிக்கலை, அதான் சொல்லணும். செம்ம போலிங் பை நம்ம போலர்ஸ். முக்கியமாக தீப்தி சர்மா ஒரு ஓவரில் 3 விக்கெட்லாம் எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட்லாம் பாகிஸ்தானுக்கு உண்டான காதல் வந்து இன்னும் பிரியவே மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி ரன் அவுட்டு எல்லாமே எல்லா சைடும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வேற லெவல் பண்ணிட்டாங்க இந்தியன் டீம்னே சொல்லலாம். இப்போ அதிகபட்சமாக அவங்களுக்கு அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா சித்தாராமின் ஒரு 25 ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் துபா ஆசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 ரன். கடைசியில் not out பேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 ரன். மற்ற எல்லாருமே சிங்கிள் டிஜிட் தான். பாதி அதில் பாதி பேர் ரன்னே எடுக்காமல் போயிட்டாங்கன்றது தான் வேறு விஷயம். ஸோ 20 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 108 ரன் ஆல் அவுட் ஆயிட்டாங்க பாகிஸ்தான் டீம். 109 ரன் அடிக்க மாட்டோமா நாங்கள் என்னங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட வந்தாங்க இந்தியன் உமன் டீம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ரெண்டு பார்ட்னர்ஷிப்புமே வேறு லெவல் வெறித்தனம். ஓப்பனிங்லேயே ஆடி முடிச்சிருந்து தான் வந்திருப்பாங்க போல. ஸ்மிருதி மந்தானாவும் வந்து பார்த்தீங்கன்னா சஃபாலி வர்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பேட்டிங்கும். ஸ்மிருதி மந்தானா 31 பாலுக்கு 45 ரன், அந்த பக்கம் சஃபாலி வர்மா 29 பாலுக்கு 40 ரன். ரெண்டு பேருமே 50 போடுவாங்கன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிறேங்க விக்கெட்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஷஹீதா அபூஷா செம்ம போலிங் போட்டாங்க அவங்க ஸ்பின்னில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் விக்கெட்டும் காலி. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டயாலா ஹேமலதா வந்தாங்க. ஹேமலதா ஒரு 14 ரன் அடிச்சு நானும் கிளம்புறேங்க கேப்டன், நீங்கள் அடித்து முடிச்சுட்டு வாங்க கேப்டன், இன்னும் ஒரு 10 ரன் தானே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்மித் பிரீத் கரூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரன் அடித்து மேட்சை முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா India won the match by 7 wickets. 35 பால் மிச்சம் இருக்குங்க, அதுலேயே அடிச்சு முடிச்சோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க இந்தியன் உமன்ஸ் டீம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.